நூறு டேப்லெட் உள்ள ஒரு ஸ்ட்ரிப் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூவா விலை மெடிக்கலில். இப்போ இதே என்ன பண்ணுறான்னா அவன் அந்த பிரவீன்கிற நபர் வந்து ஒரு டேப்லெட் வந்து அறுபது ரூபாய்க்கு விற்கிறான். ஸோ நூறு டேப்லெட் அப்படின்னா வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான். அதை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே வந்து ஒரு டேப்லெட் வந்து முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. ஸோ முந்நூறுரூவானா அப்போ முப்பதாயிரம் ரூபா ஒரு ஸ்ட்ரிப்பு. ஸோ அது மாதிரி இதில் அமௌண்ட் அதிகமாக இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால ரிஸ்க் எடுத்துரு. ஸோ ஒரு லட்சம் டேப்லெட்னா அப்போது ஒரு லட்சம் இன்ட்டு நூறு போட்டோம்னா பத்து லட்சம் இது ஆல்மோஸ்ட் அந்த அமௌண்ட்டுக்கு சேல் பண்ணியிருக்காங்க.
சார், என்டிபிஎஸ்ல அட்ராக்ட் ஆகிறதில்ல.
கர்நாடகா இல்லாம வேற எந்தெந்த மாநிலங்கள்ல வருது
அப்போ ஐபிசியில் நம்ம அதுக்கு ஈக்குவலாக ஈக்குவலண்ட்டாக ஸ்ட்ராங் செக்ஷன்ஸ் கொண்டு வரணும் இல்லையா? அது என்ன மாதிரி செக்ஷன்ஸ் யூஸ் பண்ணுவோம்?
இப்போ த்ரீ டுவெண்ட்டி எயிட் ஐபிசிங்கிறது ஒரு ஆப்ஷன். அதுதான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். ஸோ நூறு டேப்லெட்டுங்கும்போது ஒரு டேப்லெட் இப்போ என்ன சொன்னேன், இப்போ ஒரு டேப்லெட் முந்நூறுரூவாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் முப்பது லட்சம் ரூபாய்க்கு கடந்த ஒரு வருஷத்தில் ஆறு மாதத்தில் மட்டுமே இது பண்ணியிருக்கிறாங்க.
சார்?
அந்த மெடிக்கல் ஷாப் உரிமையாளர் கைது பண்ணியிருக்காங்க.
முதல்ல இந்த சீர்திருத்தம்
கர்நாடகா மெடிக்கல் ஷாப்.
அந்த நபர் அப்ஸ்காண்டிங் என்ன இது பண்ணும்.
சார், முதல்ல நம்ம சீர்திருத்தம் பண்ணிட்டு இருந்தோம்ல இந்த போதை இதெல்லாம் இப்போ நம்ம நிறுத்திட்டோம் சார்.
இல்லை இல்லை ஏற்கனவே நம்ம சிஎம்சி இதில் மறுவாழ்வு மையம் ஒன்று இருக்குது. அங்கே அங்கே நம்ம அடிக்கடி விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணி அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறோம், எங்கேருந்து சப்ளை ஆகுது அப்படிங்கிறது. அதே போல் மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம். காலேஜஸில் காலேஜஸ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி. இப்போ இந்த Police அக்கா திட்டம் மூலமாகவும் ஆப்ரேஷன் ரீபூட் மூலமாகவும் ஸ்கூலுக்கு வந்து எல்லா Police ஆஃபீஸர்ஸ் விசிட் பண்ணுறாங்க. சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ் போய் போகும்போது இதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க குழந்தைங்களுக்கு. ஸோ அது மாதிரி கவுன்சிலிங். அதே போல் இது மாதிரி பழக்கத்துக்கு உள்ளானவங்கள கூப்பிட்டு நம்ம இதில் ஹாஸ்பிட்டலில் டி அடிக்ஷன் சென்டர்லேயும் நம்ம இது பண்ணுறோம், கவுன்சிலிங் கொடுக்குறோம். நம்ம
இப்போ கர்நாடகா இல்லாமல் வேற எந்த மாநிலங்களுக்கு இந்த மாதிரி போதை பொருட்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இப்போதைக்கு வந்து நம்ம தான் தெரிஞ்சிருக்கு. இதில் புலன் விசாரணையில் ஃபர்தராக பண்ணும்போது வேறு ஏதாவது இதான் இப்போ குட்கா, அதே போல் குட்காவும் நிறையா பெங்களூர்லேருந்து தான் சப்ளை வருது நமக்கு. அதுவும் பார்த்து
மெத்தபெட்டமைன் பெங்களூர் மெத்தபெட்டமைன்.
மெத்தம்ஃபிட்டமைன் பெங்களூர்லேருந்து தான் வந்திருக்குது. இங்கே நம்ம இப்போ இன்றைக்கும் இதில் மூணு கிராம் மெத்தஃபிட்டமைன் பிடிச்சிருக்கோம், அது பெங்களூர்லேருந்து தான் வந்திருக்குது.
சார், இந்த முக்கிய குற்றவாளி பகுதிகளில் பப்ளிக் டாய்லெட்ல இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் நிறைய அங்கே இருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து எப்படி சார் கட்டுப்படுத்துறது?
இப்போ நீங்கள் சொன்ன உண்மைதான். ஏன்னா அது மாதிரி தான் தகவல் மூலமாக தான் நம்ம ஆரம்பித்தது. இனிமேல் வந்து கண்டிப்பாக முழுமையாக அது கட்டுப்படுத்தப்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சப்ளை பாயிண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் நமக்கு பிடிக்கிறது தான் சிரமம் இருந்தது. அதை இப்போ பிடிச்சோன்னா, ஏன்னா இந்த இந்த டீமை வந்து நம்ம கொஞ்ச நாளாகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்ஸ்காண்டிங்காகவே இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ பிடிச்சிருக்கிறதுனால
பர்டிகுலராக கரும்பு கடை காரமேடு பகுதிகளில் தான் இந்த போதைப் பொருள் அதிகமாக சேல் ஆகுது
மேற்கொண்டு கண்டிப்பாக மேற்கொண்டு இருக்காது. ஏன்னா இது முழுமையாக, ஏன்னா இப்போ இப்போ இதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் ஒரு சில பேர் இப்போ குண்டாஸ்லேயும் போட்டிருக்கிறோம் இந்த டேப்லெட் விற்றவங்க எல்லாம்.
சார், இந்த முக்கிய குற்றவாளியை இப்போ நம்ம kovai யில் க பொறி வச்சு பிடிச்சோமா அல்லது தனிப்படை வந்து ஹூப்ளியில் போய் பிடிச்சிருக்கோமா?
இப்போ தனிப்படை வந்து அங்கே ஒரு சொன்ன மாதிரி ஒரு மூணு மாதமாகவே அந்த நபரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்துட்டாங்க ஹூப்ளி. ஒவ்வொரு தடவையும் வந்து ஆள் சிக்காமல் இருந்துட்டு இருந்தா. அப்படி இப்போ ரீசெண்டாக கடந்த வாரம் கூட மனோ எஸ்ஐ தலைமையில் போயிட்டு வந்தாங்க. போய் ஆல்மோஸ்ட் பிடிக்கிற மாதிரி சுச்சுவேஷனில் எஸ்கேப் ஆகி அதுக்கப்புறமா தான் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி கடைசியாக பிடிச்சிருக்கு.
இப்போ இவரை பிடிச்சது எங்கே வச்சு நம்ம பிடிச்சிருக்கோம்?
தனியார் பேருந்து
Coimbatore Coimbatore
Coimbatore ல. இப்போ இந்த குற்றவாளி இப்போ மற்ற குற்றவாளிகளோட இவருக்கு இருந்த தொடர்பு என்ன எப்படியா இருந்தது?
எல்லாம் ஃபோன் கான்டாக்ட் இருக்குது. இங்கேருந்து பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க, அங்கே போய் கொடுத்து இது பண்ணுறாங்க. அவன் சில நேரம் இங்கே வந்து சப்ளை பண்ணுறான், சில நேரம் அங்கே போய் வாங்கிட்டு வர்றாங்க. அது மாதிரி
தனியார் பேருந்து ஓட்டுநர்கள்
இப்போ நம்ம தனிப்படையும் வந்து தகவலின் அடிப்படையில் குற்றவாளியை பிடிக்க முடிஞ்சுதா அல்லது போன் ட்ராக்கிங் மூலமாக அவரை பிடிச்சிருக்குமா?
இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷனில் பல இது எல்லாமே சேர்த்து
சார் தனியார் பேருந்து ஓட்டுநர் இந்த மது போதையில வந்து நேற்று ஒரு விபத்து ஏற்பட்டது சார். இப்போ உயிர் ஒருத்தர் உயிரிழந்தார். இந்த மாதிரி சம்பவங்களுக்காக வந்து
இதான். தனியார் பேருந்துகள் ஏற்கனவே ஒரு சில இப்போ கடந்த பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு காந்திபுரத்தில் கூட ஒரு பஸ்ஸு தறிகட்டு ஓடி நிறைய பேர் காயம்பெற்ற ஒரு சம்பவம் நடந்தது. இதுபோல் ஏற்கனவே அதுக்காக டிராஃபிக் டிசி மூலமாக எல்லாம் தனியார் பஸ் ஓனர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறோம். அதே போல் இந்த டாக்ஸி கேப் ஓட்டக்கூடியவங்களையும் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட் ஆச்சு. நான் ஃபேட்டல் தான், பட் இருந்தாலும் ஆக்சிடெண்ட் ஆனதுனால அவங்களெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நடவடிக்கைகள் தான். இப்போ மது அருந்திக்கிட்டு ஓட்டக்கூடிய நபர்கள் மேலே நம்ம த்ரீ not four ஏ இல்லாமல் three nought four part two அப்படின்னு சொல்லி, அதாவது culpable homicide not amounting to murder, தண்ணி அடிச்சுட்டு ஓட்டினா வந்து விபத்து ஏற்படும், சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு தெரிஞ்சே வந்து ஓட்டுறதுனால அது உங்களுக்கு ஏழு வருஷத்துக்கு மேலே தண்டனை உள்ள குற்றம். அதனால் அந்த சட்டத்துலேயும் போடுறோம்.
நடவடிக்கை எடுக்கப்படும் சார்.
எஸ் எஸ்
சார், இப்போ ஆன்லைன் மருந்து வணிகம் அப்படிங்கிறது வந்து இந்த போதை மருந்து பழக்கத்தை தடுக்கிறதுல மிகப்பெரிய சவாலாக இருக்குது.
கண்டிப்பாக
கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஏதாவது சஜஷன்ஸ் கொடுக்குறோமா சார்?
இல்லை, கண்டிப்பாக நம்முடைய புலன் விசாரணை அடிப்படை, அதுக்கப்புறமா நமக்கு இந்த விசாரணையில் வரக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் கண்டிப்பாக நம்ம சஜஷன்ஸ் கொடுப்போம். நம்ம
சார். பள்ளி கல்லூரி பகுதிகளில் உள்ள மருந்தகங்களில் எவ்வளவு நாள் நீங்கள் ஆய்வு பண்ணியிருக்கீங்க? இது வரைக்கும் ஆய்வு பண்ணதில்
இது நம்ம Police டைரெக்டாக ஆய்வு பண்ண முடியாது. ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலமாக நம்ம ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கடந்த மூன்று மாதத்தில் நம்ம நிறையா டீகாய் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த கடைகளுக்கு ஆளுங்களை அனுப்பி இந்த மருந்து பர்டிகுலர் மருந்து கேட்டு பார்த்துருக்கோம். இங்கே யாரும் லோக்கலில் யாரும் சேல் பண்ணுறதில்ல, போனால் கூட வந்து நாங்கள் சேல் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அது மாதிரி டீகாய் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம் நிறையா.
இதில் வாட்ஸ்அப்பில் குரூப் அமைச்சு அதுலேருந்து டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு தகவல் இருக்கு சார்.
ஸோ அது மாதிரி தகவல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் ஆக்ஷன் எடுப்போம். ரைட்.
சார், இப்போ நேற்று இங்கே எஸ்ஐஹெச்எஸ் காலனிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, நம்ம ஆஃபீஸ் Commissioner ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த டீமை
ஆமாம், அது ஏற்கனவே போன மாதமே வந்து அவங்க கம்ப்ளைண்ட்டில் வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த சூர்யான்னு சொல்லி ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தான் இருக்கிற அப்படி அவர் அந்த நபர். அதில் நாலு பேரில் ரெண்டு பேர் ஜூனியல் அஃபண்டர்ஸ், ஜூனியல் டெலிங்குவன்ஸ். அது மேஜிஸ்ட்ரேட் வந்து ஜேஜே போர்டில் வந்து பெயிலில் விட்டுருக்குறாங்க. இப்போ நேற்று வந்து அவங்க திரும்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப அந்த ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிறவரையும் சேர்த்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கறதுக்காக அந்த பகுதியில் வந்து பீட் பெட்ரோல்லாம் அதிகப்படுத்தியிருக்கிறோம்.
ஓகே, அந்த சிசிடிவியில் இருக்கிறவங்கள ஏதோ அடையாளம் கண்டுட்டோமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்கள ஏதோ அரெஸ்ட் பண்ணியிருக்கோமா?
இல்லை, அதுதான், அது பழைய சிசிடிவி, அது இப்போ வந்தது இல்லை அது.
இல்லை, இந்த ஆறாம் தேதி அந்த மிரட்டல் மீண்டும் போ பழி வாங்குறதுக்காக மீண்டும் போன அந்த சிசிடிவி.
இல்லை, அவங்க ஆறாம் தேதி இல்லை இல்லை அது சிசிடிவி பழைய தான் இப்போ நடந்த மாதிரி கொடுக்குறாங்க. பட் அதில் அப்புறம் நேற்றும் ஒருத்தரை ஏற்கனவே பெயிலில் வெளியே வந்தவரை திருப்பி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. Right, thank you. Right.